ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Tamilum Sarasvathiyum வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. சரஸ்வதி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனால் நம்பவே இல்லை மேக்னா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தங்கியிருந்தோம், என் பொண்டாட்டி புருஷன் நாங்கள் அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தோமே, இது கூட தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புறாங்க. வீட்டுக்கு போய் பேசுகிறவங்ககிட்டையும் இனிமே இன்னையிலேருந்து நாளை குறித்து வச்சுக்கோ, உன்னோட எதிரி நான் தான் அப்படின்னு அண்ணாமலை படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி மேக்னா சொல்கிறாங்க. நமச்சி தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்படியே நமச்சி சட்டையை பிடிச்சி வெளிர் ஓட்டிடுறாங்க. ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் உன் நல்லதுக்காகத்தான்ப்பா பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அவங்க மாமா தான் அப்படி சொன்னார், நீ கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சாதான் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு, நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தப்பா, அதனால தான்ப்பா அப்படி செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அட்டி நொறுக்கி அள்ளி வச்சிடுறாங்க, உன்னால் இப்படி பாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா சரஸ் சொல்கிறாங்க, நீ அப்படியே பார்க்குறாங்க சரசும் தமிழும், நீ பார்க்குறது எனக்கு புரியுது சரஸ், நீ எவ்வளவோ சொன்ன, நான் தான் ஒன்றை நம்பாமல் எல்லாத்தையும் நான் நம்பிட்டேன், அவங்க நல்லவங்க நம்பிட்டேன், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. தமிழ் சொல்ல சொல்ல சரஸ் அப்படியே விடுங்க பரவாயில்லைங்க, இப்போ தெரிஞ்சிச்சே விடுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாலும் சரி, நம்ம தைரியமாக இருப்போம், நம்ம நேர்மையாக உழைப்போம், அவ்வளோதான், நம்ம ஒன்றும் அவங்கள ஏமாத்தலை, அது நம்ம மனசாட்சிக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சரசும் தமிழும் பேசிக்கிறாங்க. இங்கே மேக்னா என்ன பண்ணுறாங்க, எப்படி நம்ம இவனை அழிக்கிறது, இவனை அழிக்கிறதா நம்மளோட மொதல் வேலை, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் வீட்டுக்கு போகிறாங்க. அர்ஜுன் மேக்னாவை பார்த்த உடனே எதுக்கு வர்றாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லையிலே அப்படியே நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அப்புறம் நம்மளை தேடி நல்லதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க அர்ஜுன். அங்கே அப்படியே அவங்க ஒய்ஃபு ராகினிக்கு மேக்னா பார்த்தோன்னே செம்ம காண்டாகுது. எதுக்கு இங்கே வந்தீங்க, என் புருஷனை உள்ளே வச்சது நீங்கள் தானே, இப்போ எதுக்கு இங்கே வர்றீங்க அப்படிங்கிறாங்க. சாரிங்க, சாரி ராகினி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் இதை உங்களை பற்றி புரிஞ்சுக்காம நான் அவங்கள அரெஸ்ட் பண்ண வச்சுட்டேன், அந்த தமிழ் நல்லவன் நம்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஒரு தேர்ட் ரேட் பஃபலோ, அவன் ஒரு முட்டாள், அவன் ஏமாத்து பேர்வழி பொறுக்கி மொல்ல மாதிரி செம்மையாக திட்டுறாங்க. ராகினி சும்மா விடுவாங்களா என்ன, நிறுத்துங்க, வாயை மூடுங்க, யாரை பார்த்து இப்படி திட்டுறீங்க, எங்கள் அண்ணன் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, நல்லவர் தான் இப்படி பண்ணுவாரா, அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா கல்யாணம் பண்ணிட்டேன்னு, அவர் சொல்லாமையா அவன் ஃப்ரெண்டு சொன்னா, நான் எத்தனை வாட்டி அவன்கிட்ட லவ்வை சொல்லியிருக்கேன், அப்போல்லாம் உங்கள் அண்ணன் பேசாமல் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுன்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுறாங்க, நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு, அவனை அழிக்காம விடக்கூடாது, அவன் நல்லவனே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்படியே ராகினி அங்கே கிச்சனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு, அப்போது என் அம்மா எல்லாரும் நம்மக்கிட்ட சொல்ல வந்தாங்களே, அர்ஜுன் குடும்பம் கெட்ட குடும்பம், நீ நம்பாதேன்னு, அப்போ இதைத்தான் சொல்ல வந்திருக்காங்களா, அப்போ இவங்களாம் அர்ஜுன் குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்கிருச்சா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. அம்மா இந்த மாதிரி மேக்னாவும் என் வீட்டுக்காரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம குடும்பத்தை அழிக்க போகிறாங்களா, மேக்னா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க.
ஆனால் பொண்டாட்டி ராகினி இருக்க தெரிஞ்சுட்டு அப்படிலாம் இல்லை மேடம், நான் உங்கள் கூடலாம் கூட்டு சேர முடியாது அப்படின்னு சொல்லி கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி டக்குன்னு எஸ் ஆயிடுறாரு அர்ஜுன். அதுக்கப்புறமா சரி பார்த்துக்கலாம், நம்ம தனியாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனாலும் அம்மாவுக்கு வான் பண்ணி பேசிடுறாங்க. அண்ணன்ட்டையும் சொல்கிறாங்க, ராகினி தங்கச்சி பாசம் விட்டு கொடுக்குதா என்ன, நீங்கள் பார்த்துருங்கண்ணா, உங்கள் தொழிலை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, இங்கே வந்து மேக்னா வந்து சொல்லிட்டு போகிறாங்க உங்களை அழிக்க போகிறேன்னு சொல்லி அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாத தங்கச்சி, நான் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை, நான் என்றைக்குமே சோற மாட்டேன், அந்த கடவுளையும் என்னோட உண்மையான உழைப்பையும் நம்புகிறேன், அது போதும் எனக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்கண்ணா அப்படின்னு வைக்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் பேசுகிறாங்க, மேக்னா இந்த மாதிரி சதி திட்டம் திட்டுறாளாம் அப்படின்னுட்டு, பார்க்கட்டும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பொறுத்திருந்து அப்படின்ட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.